Hi souls, welcome you. நான் உங்க சங்கரேஸ்வரி பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம பேச போகிற டாபிக் எதை பற்றி அப்படின்னா, நம்ம வாழ்க்கையில் வர்ற கஷ்டம் இருக்கு இல்லையா, அதுக்கெல்லாம் காரணம் என்ன? எத்தனையோ துன்பங்கள் நாம் அனுபவிச்சுட்ருக்கோம் நம்ம வாழ்க்கையில். ஸோ இதிலிருந்து எப்படி வெளிவர்றது, இந்த துன்பத்தை எப்படி ஃபேஸ் பண்ணுறது, என்னென்ன வகையிலலாம் நமக்கு துன்பம் வருது, இது கண்டிப்பாக எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் தானே. ஓகே, இதெல்லாம் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துன்பத்தை வெல்லும் வழி என்ன? துன்பத்தை நம்மளால் வெல்ல முடியுமா? அதாவது நமக்கு வர்ற கஷ்டத்தை வரவிடாமல் இருக்கிறதுக்கோ இல்லை வந்து துன்பத்தை நீக்கிறதுக்கோ வழி தேடணும் அப்படின்னா கண்டிப்பாக இல்லை. ஆனால் அந்த துன்பத்தை நாம் வெல்ல முடியும். எல்லா துன்பங்களையும் நம்மால் வெல்ல முடியும். அது எப்படி முடியும்? யாருக்கு தான் துன்பம் இல்லை? எவருக்குமே இல்லாத ஒரு நிலை. யாருக்கு தான் துன்பம் இல்லைன்னு நினைக்கிறீங்க? எல்லாருக்குமே துன்பம் இருக்கு. ஸோ அதை அவங்க எப்படி கடந்து வர்றாங்க, எப்படி அதை ஃபேஸ் பண்றாங்க, எதிர்கொள்றாங்க அப்படின்றதுல தான் ஒரு ஒருத்தரோட அந்த இண்டிவிஜுவாலிட்டி, தனித்தன்மை அப்படின்றதே இருக்கு. அப்படி பார்க்குறப்போ நாம எல்லாருமே வந்து அதை ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும் அப்படின்ற சுச்சுவேஷன்ல இருக்கோம். சரி, ஓகே. இப்போ இதில் எத்தனை வகையான துன்பங்கள் இருக்கு தெரியுமா? 2 வகையான துன்பங்கள். ஒன்று வந்து விதியால் ஏற்படுபவை, இன்னொன்று மதியால் ஏற்படுபவை. அது என்ன விதியால்? எல்லாமே என் தலை விதி. நம்ம வாழ்க்கையில நாம சரியான வழியில தான் போயிட்டுருப்போம். ஆனா ஏதோ ஒரு விஷயம் வந்து நமக்கு நடந்தே ஆகணும், நடந்துருச்சு அப்படின்ற ஒரு பட்சத்துல இருக்கிறது தான் விதி. இதை நம்மளால மாற்ற முடியுமா? கண்டிப்பா மாற்ற முடியாது. இதை நாம இந்த துன்பத்தை நாம எப்படி ஃபேஸ் பண்ணணும்? உதாரணமா சொல்லணும் அப்படின்னா, நம்மளுடைய ரமண மகரிஷிகள் இருக்காங்க இல்லையா, அன்று அடித்தேன் இன்று அடித்தான் அப்படின்னு சொன்னாராம். என்ன அப்படின்னா, ஒரு தடவை அப்படிதான் ரமண மகரிஷிகள் தன்னோட சீடர்களோட குடிசையில வாழ்ந்துட்டு வந்துட்டு இருக்கிறப்போ அந்த வழியில வந்து வழிப்போக்கர்கள் இருப்பாங்க இல்லையா, திருடர்கள் வந்து அந்த குடிசைக்குள்ள போய் தேடி அவங்க கிட்ட என்ன இருக்கும், குடிசையில ஏதாவது இருக்குமா அப்படின்னு போய் தேடி பார்த்திருக்காங்க. எதுவுமே கிடைக்கல. கேட்டு பார்த்திருக்காங்க. ரமண மகரிஷிகள் இருக்காங்கல்ல, அவங்கள வந்து ஒரு திருடன் வந்து தன்னோட வலது தொடையில அடிச்சுட்டான். இன்னும் பாக்கி இருக்குன்னா இந்த தொடையிலே அடி அப்படின்னு சொன்னாராம். அதுக்கப்புறமா அந்த திருடர்கள் எல்லாருமே வந்து இங்க ஒண்ணுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்களாம். அப்புறம் திருடர்கள் ஓடுறதை பார்த்து காவலர்கள் திருடர்கள் எல்லாத்தையுமே கூட்டிட்டு வந்து ரமண மகர்ஷிகள் கிட்ட கேட்கிறப்போ அவர் சொன்னாராம், போன ஜென்மத்துல நான் அவனை அடிச்சிருப்பேன், அதனால அவன் இந்த ஜென்மத்துல அடிச்சிட்டான், அவன் யாருன்னு நான் காட்ட மாட்டேன், நீ ஏன் அவனை கண்டுபிடி அப்படின்னு சொல்லிட்டாராம் அந்த போலீஸ்கிட்ட. ஸோ அந்த திருடனை வந்து அவர் காட்டி கொடுக்கவே இல்லை. ஸோ இதுதான் விதி. ஸோ அவ்வளோ பெரிய ஒரு ஞானியே வந்து விதி இன்னும் எனக்கு பாக்கி இருக்கா, எதுவுமே இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு மனநிலையில இந்த தொடையில அடிச்சு அந்த தொடையும் காட்டுறேன், உன்னோட கோபத்தெல்லாம் தீர்த்துக்கோ அப்படின்ற ஒரு மாதிரியான ஒரு நிலையில இருந்திருக்காரு. அவருக்கு துன்பம் வரலையா? இதெல்லாம் துன்பம் இல்லையா?
அவர் எப்படி இதை ஃபேஸ் பண்ணாரு? இதுதான் வந்து விதியோட இயக்கத்தினால நமக்கு நடக்கிற துன்பங்கள். மதியோட மயக்கத்தால என்ன பண்றோம்? நமக்கு எண்ணங்கள் நிறைய தோன்றுது. எண்ணங்களுடைய அந்த ஒரு உருவாக்கம் என்ன அப்படின்றத நம்ம என்னைக்காவது யோசிச்சு பார்த்துருக்கோமா? எங்கிருந்து இந்த எண்ணங்கள்லாம் உற்பத்தி ஆகுது? மூளையில இருந்தா, இல்லை இதயத்துல இருந்தா? இது ரெண்டுல இருந்துமே இல்லை. அப்ப எங்கிருந்து நமக்கு இந்த எண்ணங்கள் உதிக்குது? சரி, இப்போ நமக்கு ஒரு எண்ணம் தோணுது. தோன்ற எண்ணங்கள் எல்லாத்தையுமே நாம செயல்படுத்தணும் நம்ம வாழ்க்கையில அப்படின்னா நம்ம வாழ்க்கை என்னவா மாறும்? கண்டிப்பா மேலும் மேலும் நமக்கு துன்பத்தை தான் கொடுக்கும் இல்லையா? இப்போ நம்ம ரோட்ல நடந்து போயிட்டு இருக்கோம், ஏதாவது ஒரு வண்டி நம்மளை இடிச்சிருச்சுன்னா என்ன ஆகும்னு நினைக்கிறோம். அது உடனே நடந்துருச்சுன்னா என்ன ஆகும்? நம்ம உயிரே போயிடும். ஸோ நம்ம எண்ணங்களுக்கு எல்லாத்தையுமே நம்ம மனசு அப்படின்றது செயலாக்கம் பண்ணாது. எது நமக்கு தேவை, எது சரி, எது வந்து நமக்கு தேவையோ அதை மட்டும்தான் எடுத்துக்கணும். ஒரு டைம் அந்த எண்ணங்களை நாம கவனிக்கும் போது அந்த எண்ணங்கள் நீடிக்காம விரிவாக்கம் அடையாம அது நிக்கிறத நம்மளால பார்க்க முடியும். இப்போ இதுதான் வந்து நம்ம மதி மயக்கத்தால நாம பண்ற விஷயங்கள். டெய்லி லைஃப்ல நம்ம மனசுல தோன்றது எல்லாத்தையும் பேசுறதுனாலையும் சரி, மோதல்கள்ல ஏற்படுறதுனாலையும் சரி, இப்போ ஒரு விஷயம் நம்ம வீட்டுல சொல்றாங்க அப்படின்னா நான் சொல்றதுதான் சரி, நான் சொல்றதான் நீ கேட்கணும் அப்படின்ற ஒரு கண்ட்ரோலா இருக்கட்டும், இல்லை வந்து ஒரு பிடிவாதமா இருக்கட்டும், அந்த சூழ்நிலைக்கு எது சரின்னே தெரியாம நாம நடந்துக்கிறோம்ல, இதுதான் நம்ம மதி மயக்கத்தால நாமளே கிரியேட் பண்ணிக்கிற துன்பங்கள். இதை சரி பண்றதுக்கு தான் நம்ம ரமண மகரிஷிகள் சொன்ன இந்த எண்ணங்களை கவனிக்கும் போது அந்த எண்ணங்கள் அப்படின்றது குறைய ஆரம்பிக்கும். ரொம்ப நாள் நம்ம பயிற்சி பண்ணதுக்கு அப்புறமா எண்ணங்களே தோன்றாத நிலைக்கு கூட நம்மால போக முடியும் அப்படின்னு ரமண மகரிஷிகள் சொல்லியிருக்காங்க. இந்த வழியை ஃபாலோ பண்ணணும். சாதாரண மனிதர்களுக்கும் நம்ம சத்புருஷர்கள் அப்படின்னு சொல்லப்படுற ஞானிகர்களுக்கும் சித்தர்களுக்கும் என்ன வித்தியாசம் இருக்க முடியும்னு நினைக்கிறீங்க? இந்த டெய்லி லைஃப்ல நம்மால இந்த ஒரு சின்ன விஷயத்த கூட நம்மால ஹேண்டில் பண்றது கஷ்டமா இருக்கு. அது நமக்கு வந்து கஷ்டத்தை கொடுக்குது. நீ என்ன அப்படி சொல்லிட்ட, அந்த மாதிரியான மனதோட பிடிக்குள்ளே நாம சுத்திட்டு இருக்கோம். ஆனா ஞானியர்கள் எப்படி அதை ஃபேஸ் பண்ணுவாங்க? அவங்க அது ஒரு மேட்டராகவே எடுத்துக்க மாட்டாங்க. அவங்க மனசுல எண்ணங்களே எழாது, எதையுமே அவங்க துன்பமா பார்க்க மாட்டாங்க. ஒரு அமைதியான ஒரு ஆன்ம நிலையிலே அவங்க வாழுவாங்க. ஸோ இதுதான் வந்து சாதாரண மனிதர்களுக்கும் சத்புருஷர்களுக்கும் உள்ள வித்தியாசமே. யுக்திகளால என்ன பலன்? யுக்திகள்னா என்ன? என்னோட ஜாதகத்துல இப்படி தோஷம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க, இல்லை என் குழந்தை கல்யாணம் நடக்க டைம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் வந்து இந்த யந்திரம் மாட்டுனா வந்து உங்களோட பாசிட்டிவ் எனர்ஜி உங்களால ஈர்க்க முடியும், இந்த மந்திரத்தை நீங்க உட்காந்து சொன்னீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பண மழை கொட்டும், இந்த கோயிலுக்கு நீங்க போயிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய லைஃபே வந்து டிரான்ஸ்ஃபார்ம் ஆகும்.
அப்படின்னு சொல்லிட்டு நம்ம துன்பங்களுக்கான விடைகளை தான் நாம தேடி போயிட்டுருக்கோம். இதெல்லாம் தான் யுக்திகளா நாம ஃபாலோ பண்ணிட்டு வர்றோம். அதே மாதிரி கோயில்களுக்கு நேர்த்தி கடன் வைக்கிறது, இது எல்லாமே நடக்காதா? அப்ப எதுவுமே உண்மை கிடையாதா அப்படின்னு கேட்டா, இது எதையுமே நம்ம ஆராய்ஞ்சு பார்க்கும்போது தான் தெரியும் எது உண்மை, எது மெய், எது வந்து நாம மதியோட மயக்கத்தால செஞ்சுட்டு இருக்கிறது அப்படின்னு. ஆனா இங்க சொல்லப்படுற விஷயம் என்னன்னா, இதுல உண்மைகள் இருந்தாலும் கூட அது ஒரு சில டைம் தான் வேலை செய்யும். ஆனா மோஸ்ட் ஆஃப் the time, பெரும்பாலான சமயங்கள்ல நம்ம மதி மயக்கத்தால தான் இது எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு. இப்போ ஒரு ஜாதகம் பார்க்குறோம் அப்படின்னா அவர் சொல்றதுதான் நடக்கும், அதுக்கப்புறமா நான் அடுத்த ஸ்டெப்பே எடுக்க மாட்டேன். ஸோ இவர் சொல்லிட்டாரு, இப்போ வந்து எனக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்காது அப்படின்னு ஒருத்தர் சொல்லிட்டாரு. உனக்கு 9 to 5 job தான் செட் ஆகும், உனக்கு பிஸ்னஸோ இல்லை வந்து கவர்மெண்ட் ஜாப்போ வந்து கிடைக்கவே கிடைக்காதுன்னு ஒரு ஜாதகத்தில் சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம அடுத்த முயற்சி எடுப்போமா? கண்டிப்பாக எடுக்க மாட்டோம். ஸோ இப்படி ஒரு விஷயம் இருக்குன்னா அதில் ப்ளஸ்ஸும் இருக்கும், மைனஸும் இருக்கும். ஆனால் மக்கள் மோஸ்ட்டாக போகிறது என்ன அப்படின்னா, அந்த விஷயத்த நம்பிக்கையோடு பண்ணுறாங்க. ஆனால் ஒருத்தர் சொல்லிட்டா ஒன்று நடந்துருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் அடுத்த முயற்சியை எடுக்க மாட்டோம். இங்கே தான் மதி அப்படின்றது செயல்படுது. ஃப்ரீவில் அப்படின்றது எல்லாருக்குமே கொடுக்கப்பட்டிருக்கு. விதியால் எத்தனையோ நடந்தாலும் அந்த ப்ரெசன்ஸ் ஆஃப் டைம், அந்த மொமெண்ட்டில் நாம் எப்படி ரியாக்ட் பண்ணுறோம் நம்ம மதியை வச்சு அப்படின்றதுல தான் நம்மளோட லைஃபுமே வந்து இருக்குது. ஸோ இதில் எல்லாத்துலேயுமே டோட்டலாக நம்ம மூட நம்பிக்கை சைடும் போகாமல் ஒரு நியூட்ரலான ஸ்டேஜில் நம்ம எல்லாத்தையுமே ஹேண்டில் பண்ண கற்றுக்கணும் அப்படின்றதான் இங்கே நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். நம்ம வாழ்க்கையில் துன்பம் வருதுன்னு வச்சுக்கோயேன். இப்போ என்னை ஏதோ சொல்லிட்டாங்க, என் மனசை காயப்படுத்துகிற மாதிரி ஒருத்தவங்க பேசிட்டாங்க, ஒய்ஃபுக்குள்ளே சண்டை, இல்லை அப்பா அம்மா சண்டை, இல்லை வந்து ஒரு தாய் தந்தை கிட்ட வந்து ஒரு பையன் பேச மாட்றான், அதுவுமே ஒரு வகையான துன்பம் தான். ஸோ இது எல்லாத்தையுமே வந்து நாம் என்ன பண்ணுறோம், பெண்களாக இருந்தால் மோஸ்ட் ஆஃப் the பெண்கள் என்ன பண்ணுவாங்க, தன்னோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட வந்து புலம்புவாங்க, இல்லைன்னா தன்னோட அம்மா கிட்டேயோ அக்கா கிட்டேயோ தங்கச்சி கிட்டேயோ சொல்லி புலம்புவாங்க. இதெல்லாம் நடந்துருச்சு, இப்படியெல்லாம் என்னை பேசிட்டாங்க, இது என்னை காயப்படுத்து. ஸோ இப்படியெல்லாம் புலம்புறதை விட்டுட்டு எப்படி அதை ஹேண்டில் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க தெரியுமா? புலம்புறதை விட்டுட்டு கஷ்டப்படுறதுனாலயோ கண்ணீர் விடுறதுனாலயோ எந்த பலனுமே இல்லை. நடந்தது நடந்துருச்சு. இதை எப்படி நம்ம ஃபேஸ் பண்ண போறோம் நெக்ஸ்ட் யோசிச்சு பார்த்தோம்னா, அந்த துன்பத்தையே துன்பம் கொடுக்கணும். அந்த துன்பம் வருதா, கண்ணீர் வருதா, சிரிங்க. சிரிப்பு, அந்த துன்பத்துல நீங்க சிரிக்கிறீங்க அப்படின்னா அது உங்களுடைய மனசுல இருந்து வர சிரிப்பா இருக்காது, உங்களுடைய உள்ளத்திலிருந்து நாம சிரிக்கணும் அப்படின்னு ஒரு சின்ன ஒரு நோட்டு சொல்லியிருக்காங்க இங்கே. துன்பத்துக்கே துன்பம் கொடுக்கணும்னா துன்பம் வரும் வேலையில சிரிக்கணும். இதான் இன்னைக்கோட வீடியோ. இது உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன், புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you, bye.